Hello friends, welcome to Preetha Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னா இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன எங்கே ரெடி ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அம்மா வீட்டுக்கு போகிறோம். லீவ்லாம் விட்டாச்சு இல்லையா, அதனால் அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ அம்மா வீட்டுக்கு போனதும் வந்து ரெஸ்ட் எடுத்து நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து தான் vlog எடுக்க தொடங்கினேன். ஸோ மார்னிங் பாருங்கள், சூரியன் சூப்பராக வந்திருக்கார். மொட்டை மாடிக்கு போயிட்டு அப்படியே வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அம்மா வீடு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சேலம் சேலத்தில் இருந்தாங்க. இப்போ தான் போய் ஒரு எயிட் மந்த் ஆகுது. ஸோ கோயம்புத்தூர் போயிருக்காங்க. ஸோ கோயம்புத்தூர்னாவே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதோட கிளைமேட் வந்து நான் ஃபோர் இயர்ஸ் அங்கே இருந்திருக்கேன். இது எல்லோரும் என்ன ஃபஸ்ட்டு இருந்த சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் கோயம்புத்தூர்ல இருந்து இப்போ என் நேட்டிவ் வந்து சேலம், சேலத்துக்கே வந்தாச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபோர் இயர்ஸ் அந்த கிளைமேட்டை வந்து நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் வந்து இருந்தேன். அவ்வளோ அழகாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னுமே எனக்கு வந்து அந்த பாண்டிங் விடாத, இப்போ அம்மாவும் போயிட்டுனாலும் அங்கே போகிறதுக்கான ஒரு சான்ஸ் எனக்கு கிடச்சி. ஸோ அதனால் அந்த பாண்டிங் வந்து விடவே இல்லை. அவர் ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே வாட்டர் மெலன் வந்து கட் பண்ணும், ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணி தர சொ தர சொன்னான் அஸ்வந்த் வந்து டேஸ்ட் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டாலே மேக்ஸிமம் வந்து என் அம்மாவும் அம்மாவாக இருக்கட்டும் டேடியாக இருக்கட்டும் எனக்கு வந்து வேலைலாம் செய்ய விட மாட்டாங்க. ஏன்னா இங்கேயே குட்டீஸ்கிட்ட நிறைய வேலை இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில், அதனால் அதனால் வேணான்னு சொல்லிடுவாங்க. மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, எங்கள் எல்லாருக்கும் பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் மட்டன் பிரியாணி செஞ்சலாம்னு சொல்லிட்டு அம்மா வந்து மட்டன் பிரியாணி அப்புறம் ஒயிட் ரைஸ் வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து மட்டன் வந்து வேக வச்சுருக்காங்க. பாருங்கள், ஹாய் சொல்கிறாங்க அம்மா. ஸோ அம்மாவோட பிரியாணின்னா என்னோடய ஃபேவரட், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் செஞ்சுருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அவங்களே எல்லாம் செஞ்சிடும். நான் வந்து சின்ன சின்ன ஒர்க், என்னோட அம்மா வேலை செய்ய வைக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சின்ன சின்ன ஒர்க் இந்த மாதிரி பச்சடி க செய்கிறது, அதுக்கப்புறம் காயெல்லாம் கட் பண்ணுறது, பாத்திரம் விளக்குறது, வீடு கூட்டுறது, அந்த மாதிரிலாம் பண்ணேன். அப்புறம் மார்னிங் வந்து டிஃபன் இட்லி தோசை அந்த மாதிரி செய்யறதுனா நான் செஞ்சு தருவேன். ஏதோ ஒரு டைம் குருமா கூட வைப்பேன். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவேன். பாருங்கள், கவி வந்து குளிச்சுட்டு தலையெல்லாம் காய வச்சுட்டு அஸ்வந்த் பாருங்க எங்கே விளையாண்டுட்டு இருக்கான்னு சொல்லி ஸ்டெப்ஸ்லலாம் விளையாண்டுட்டு இருக்கான். ஸோ நம்ம இங்கேருந்து அங்கே போகும்போது அவங்களுக்கும் ஒரு வந்து ரிலாக்ஸ் ஆகிடும், ஜாலியாக விளையாடுவாங்க. அஸ்வந்த் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அம்மா வீடு பார்த்திங்கன்னா வந்து பப்பி வளர்த்துறாங்க. அது பேர் பார்த்திங்கன்னா லூலு. ஸோ அதுக்கிட்ட தான் அட்டகாசம் பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த லூலும் பார்த்திங்கன்னா இங்கே அஸ்வந்த் எங்கே போகிறோன்னா அதுவும் பார்த்திங்கன்னா பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே பாருங்கள் போயிட்டு அதுவும் அட்டகாசம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டு பேரும் இதே தான். இப்போ பாருங்கள், அது டயர்டாகி உக்காந்துருச்சு. திருப்பி வந்துட்டு வா ஒரு கேம் விளாட்லான்னு சொல்லிட்டு லூலுவை கூப்பிட்டுட்டு இருந்தான் அஸ்வந்த். என்ன கேம் அப்படின்னா காமிக்கிறேன் இருங்க. பாருங்க, ஏதோ ஒன்று பண்ணி அட்டகாசம் பண்ணிக்கிட்டே இருப்பான் அஸ்வந்த். அந்த லூலும் பார்த்தீங்கன்னா அவன் கூடவே தான் அதுவும் விளையாண்டுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் வந்து பிஸ்கெட் இல்லை ஏதோ சாக்லேட் எந்த திங்ஸ் வச்சாலுமே பார்த்தீங்கன்னா லூலு வந்து கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க சொல்லுவான் பாருங்கள். அஸ்வந்த் பாருங்கள் எந்த கையில் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறான் பாருங்க, காமிக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஸ்வந்த் வந்து ரெண்டு கையிலையும் வச்சதுனால ரெண்டு கையிலுமே அந்த ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அதனால் வந்துட்டு அதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான் பாருங்கள். திருப்பி வந்துட்டு கேட்குறான், கையை ஓப்பன் பண்ண சொல்லி கையை ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கு. இப்படி ரெண்டு பேருமே பண்ணுற அட்டகாசம் பயங்கரமாக இருக்குங்க. பாருங்கள், திருப்பி ஓடுது, திருப்பி இப்படியே தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் பாருங்கள் அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
ஸோ அம்மா எல்லாம் சமையலாம் முடிச்சிட்டாங்க. நான் வீட்டில் நீட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்தியாச்சு. அப்புறம் பாருங்கள், மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ மதியம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. திருப்பி அந்த லூலுக்கிட்டேயே தான் அஸ்வந்த் வந்து அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கான். அது டயர்டாகி உட்காந்துட்டு அஸ்வந்த் பார்த்தீங்க அப்படின்னா பால்கனியில் விளாண்டுட்டு இருக்கோம். நான் வீடியோ இருக்கிற என்னமோ லைட் எரியுதுன்னு சொல்லிட்டு லூலு பாருங்கள் என்னமோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருந்தது என்ன. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவியை வந்து கூப்பிட்டு வீடியோக்கு ஹாய் சொல்லு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தேன். கவி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நான் வந்து உட்காந்துட்டு கவி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அஸ்வந்த் பார்த்தீங்கன்னா வெளியே பால்கனியில் வந்து விளையாண்டுட்டு இருந்தான். ஸோ அம்மா வீட்டுக்கு போனாலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஷேர் பண்ணி வந்து ஒர்க்கை முடிச்சதுனால நிறைய டைம் ஃப்ரீயாக இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகும். அஸ்வந்த் கவி அவங்கவுங்க பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருப்பாங்க, அம்மாட்ட டேடிட்ட அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஸோ பாருங்கள், அஸ்வந்த் வந்து அட்டகாசம் பண்ணதில் லூலு கம்முன்னு திருப்பி படுத்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால்கனிக்கு வேடிக்கை பார்க்க வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏசி ஒழுகலையா, அந்த தண்ணியிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக் வந்து உட்காந்துட்டு, ஏன்னா சில்லுன்னு அந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள் எப்படி உட்காந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் ஒர்க் இருந்துங்க. அதனால் அம்மா டேடி நாங்கள் எல்லாருமே வெளியே கிளம்பிட்டோம். ஸோ போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சூரியனை மறையிற அந்த அந்த டைம் பாருங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் தென்னை மரத்துக்கு நடுவில்ங்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஸோ அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. அதுவும் ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளே அதை வந்து ட்ரா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கவிட்டெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். இந்த இடம்லாம் பாரு அழகாக சூரியன் டார்க்காக வந்து தென்னை மரம்லாம் தெரியுது. ஸோ இந்த இடத்துல நீ இந்த மாதிரிலாம் கூட ட்ராயிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவிக்கு அஸ்வந்துக்கும் சொல்லிட்டு இருந்தேன். ஃப்ரீ டைமில் இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம் நல்லா குண்டு மாங்காய் இருந்ததுங்க. ஸோ அதை அப்படியே வீடியோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டே இருக்கும்போது ஒரு கோயில் இருந்ததுங்க. கோயிலில் பாருங்கள் சித்திரைப்பூ வந்து ரொம்ப அழகாக பூத்துருந்துங்க. பார்க்கும் போதே ப்ளசண்ட்டாக இருந்தது எனக்கு. நான் கோயம்புத்தூர் போனதுக்கப்புறம் தான் இந்த சித்திரைப்பூ அப்படிங்கிறதே தெரியும். அதை அப்படியே வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த சூப்பர் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் ப்ரொவிஷ்னல், அப்புறம் வந்து சம்மர்னால் ஐஸ்கிரீம் வாங்காத வருவோம், ஐஸ்கிரீம் தான் ஃபஸ்ட்டு வாங்கணும்னு சொல்லி அஸ்வந்த் ராவடி பண்ணிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கால காளேஸ்வரர் கோயில் வந்து அம்மா வீட்டு சைடு இருந்தது. அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அப்படியே பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ பாருங்கள் போய் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து இன்னும் கண்டினியூ ஆகிட்டே இருங்க. டே பை டே வந்து விளாக் டூ அந்த மாதிரிலாம் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Preetha's Samayal like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங் பிளாக் அண்ட் சமையலோடு சந்திக்கிறேன். பாய் ஃப்ரம் Preetha's Samayal.